இந்தியா கூட்டணியின் மாபெரும் வெற்றிக்கு காரணமான தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 400 இடங்களை பிடிப்போம் என்று கூறி வந்த பாஜக ஆட்சியமைக்க தேவையான பெரும்பான்மையான இடங்களை கூட பிடிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பாஜகவின் வெறுப்பு பரப்புரைக்கு எதிரான தீர்ப்புதான் இந்த தேர்தல் முடிவு என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளுக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். பாசிசத்தை வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முழக்கத்தோட பரப்புரை பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதம் இருந்த ஒரு தொகுதியும் சேர்த்து 40க்கு 40ஐயும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும். 400 இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்பில் பாஜக கட்டமைப்பை அமைச்சது, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்போ தள்ளப்பட்டிருக்கு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா ஆண்டு இது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்கும்னு சொல்லியிருந்தேன்.
இந்தியாவிலேயே 75 ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றியை, இந்த இயக்கத்தை 50 ஆண்டு காலம் கட்டி காத்து இயக்கிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நான் இதை காணிக்கையாக்குகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.